கொடுக்கறதுக்கோ புள்ளைய கொடுக்கறதுக்கோ வேற ஏதாவது இந்த உலகத்துல ஒன்றை வழங்குவதற்கோ அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தானா? குர்ஆன் அடிச்சு நொறுக்குது. அடுக்கு அடுக்கு குர்ஆனை பூரா என்ன செய்யுது பார்த்தோம்னா இது நம்ம பயந்து நடுங்க வேண்டி இருக்கிற. நம்ம யார் யாரெல்லாம் மகான் அவுலியான்னு இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய ரசூலை எந்த மாதிரி அல்லாஹ் சொல்றானே என்கிற அளவுக்கு குர்ஆன்ல கடுமையான வார்த்தைகளும் கடுமையான ஒரு கொள்கை பிரகடனம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். 11வது பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்டதையா குர்ஆன்ல என்ன வருதுன்னு பாருங்க. எல்லாம் குர்ஆன்ல உள்ள விஷயம் தான் இது. 11வது சூறாவுல 31வது வசனம். இதுல அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சொல்ல சொல்றான் மக்கள்கிட்ட. என்ன சொல்ல சொல்றான்? லா அகூலு லக்கும் இந்தி ஹஸாயினுல்லா, நான் அல்லாஹ்வுடைய தூதரா வந்திருக்கிறேன்ல, என்னிடத்துல அல்லாஹ்வுடைய ஹசானாக்கள், பொக்கிஷங்கள், கருவூலங்கள் இருக்கின்றன என்று நான் சொல்ல மாட்டேன். அதை சொல்ல நான் வரவில்லை. என்னிடத்துல அல்லாஹ்வுடைய ஹசானா அல்லாஹ்வுடைய கண்டிஷன்ல உள்ளதுன்னு சில இருக்கிறது, அதை என்கிட்ட இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். வலா அலமுல் கைப, மறைவான விஷயங்களை நான் அறிந்து கொள்ளவும் மாட்டேன். வலா அகூலு இன்னி மலக்குன், நான் மலக்கு என்று உங்கள்கிட்ட சொல்லவில்லை, நான் மனிதன் என்று உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். நான் வந்து மலக்குன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்னா, மறைவான விஷயங்கள் முதுகுக்கு பின்னால் நடக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும்னு உங்களுக்கு சொன்னேன்னா, அல்லது வந்து அல்லாஹ்வுடைய கஜானாவுல இருக்கலாம் என் கண்ட்ரோல்ல இருக்கிறது, அல்லாஹ்வுடைய கஜானா நான் கையில வச்சுன்னா யாருக்கு ஒரு கஜானா இருக்கு, அரசாங்கத்துடைய கருவூலம் இருக்கிறது, அதனுடைய நிர்வாகியை என்னை போட்டாங்கன்னு வைங்க, நான் பாட்டுக்கு எடுத்து கொடுக்கலாம்ல. அந்த மாதிரியாவது அல்லாஹ்வுடைய கஜானாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்வாகியால நியமிச்சிருக்காங்கன்னா கிடையாது. நம்ம கிட்ட அந்த கஜானா அவங்க எல்லாம் இருக்கும், அல்லாஹ்வுடைய கஜானா வந்து அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கும் என்று நபியை நீங்க போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க. அதாவது நபின்னு பிரச்சாரம் பண்ணும் பொழுது இதையும் சேர்த்து சேர்த்து பண்ண சொல்றான். நபின்னு சொல்லிக்க, அல்லாட்ட நியூஸ் வருது செய்தி வருதுங்கிறது புகழத்தக்க விஷயத்தையும் சொல்லிக்கிறேன்னு, அதோட என்ன நினைக்கிறேன், உன்னை அல்லாஹ் நினைச்சிடக்கூடாது. அவங்க மக்கள் விளங்காம அல்லாஹ்வுடைய தூதரா தனி வந்திருக்கிற, உன்னை பிடிச்ச அல்லாஹ் என்று சொல்லியோ அல்ல அல்லாஹ்வுடைய சில அதிகாரங்கள் உன்னிடத்துல இருக்கிறது என்று சொல்லியோ அந்த மக்கள் நினைத்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி இதை சொல்லுங்க அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து இன்னொரு வசனம் 72வது சூறாவுல 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், குல் நபியை நீங்கள் சொல்ல வேண்டும், மக்கள்கிட்ட போய் சொல்லணுங்கிறான். அதாவது இது அவங்களுக்குள்ள வச்சுக்கிறது கூட இதை சொல்லல, இதெல்லாம் போய் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுங்கிறான் அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை மக்கள்கிட்ட போய் கண்டிப்பா பிரச்சாரம் பண்ணி இருப்பார்கள் அல்லாஹ் கட்டளை இட்டதுனால. அது என்ன சொல்ல சொல்றான்? லை யுஜீரனி மினல்லாஹி அஹதுன், அல்லாஹ் என்னை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அல்லாஹ்விடமிருந்து என்னை எவனும் காப்பாற்ற முடியாது என்று போய் சொல்லு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல சொல்றான்? என்னை வந்து அல்லாஹ் ஏதாவது தண்டிக்க என்று நினைத்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ்விடமிருந்து எவனும் என்னை காப்பாற்ற முடியாது. வலன் அஜித மின்தூனிஹி முல்தகதா, அவனை விட்டுட்டு வேற ஒரு போக்கிடத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. என்னை அழிக்கணும்னு என்னை தண்டிக்கணும்னு அல்லாஹ் நினைத்து விட்டான்னு சொன்னா அவன்கிட்ட போய் கெஞ்சுறதை விட்டுட்டு எனக்கு வேற வழி இல்லை.
என்று முகமதே நீ போய் மக்கள்கிட்ட சொல்லிரு. எதுக்கு இதில் சொல்ல சொல்றான்? மட்டமாக்குறதுக்கா சொல்ல சொல்றான்? இல்ல, ஏகத்துவத்தை சரியா புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் சொல்ல சொல்றான். எந்த ஒரு ஆளா இருந்தா அவன் அதிகாரத்தை விட்டே கொடுக்க மாட்டான். அல்ல அவனுக்கு உள்ள அதிகாரத்துல நூல் அளவு கூட அடுத்த கொடுக்க மாட்டான். அவன் நான் தான் எல்லாம் அப்படிங்கிறதுல அவன் வந்து ரொம்ப உறுதியா இருக்கக்கூடியவன். அதுக்கு தான் 72வது சூறாவுல 22 வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 22வது அத்தியாயத்தில் 21வது வசனத்தில் சொல்கிறான், மக்கள்கிட்ட போய் எல்லாம் சொல்ல சொல்றான், மக்களே லா அம்லிக்குலக்கும் லர்ரன் வலா ரஷதா, உங்களுக்கு கேடு விளைவிப்பதையோ உங்களுக்கு நல்லது விளைவிப்பதற்கோ நான் உரிமை படைத்தவன் இல்லை. உங்களை நான் ஒண்ணுமே பண்ண இயலாது. என்ன நீங்க அடிப்பீங்களா? அடிங்க, ஒண்ணுமே என்னால பண்ண இயலாது. இப்படி போய் சொல்ல இயலுமா? ரசூலை போய் என்ன சொல்றான்? அல்ல, அவங்க அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, ஊர் விளக்கம் பண்றாங்க, கல்லை முல்லை தூக்கி போடுறாங்க, அப்ப மிரட்டோட செய்யணும், தொலைச்சு போடுவோம் அப்படி சொல்லணும். அப்படி சொல்லாம எப்படி எல்லாம் சொல்றான்? நமக்கு முடியாதுப்பா, நீங்க என்னத்தை கேடு செஞ்சாலும் நான் திருப்பி உங்களுக்கு கேடு செய்ய எனக்கு சக்தி இருக்குதா? எனக்கு வந்து உங்களுக்கு நல்லது செய்ய எனக்கு ஏதாவது ஆற்றல் இருக்குதா? எனக்கு ஒரு ஆற்றலும் கிடையாது. நான் ஒரு மனிதனாக அதை எதிர்கொள்ள முடியுமே தவிர அதுக்கு மேல என்கிட்ட ஒண்ணும் இல்லை என்று இந்த அடி உதைகள்லாம் கிடைக்கும் போது சொல்லுன்னு அல்லாஹ் சொல்றான் 22, 21. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான் 67வது சூறாவில் 28வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அரஐத்தும் மக்களே நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், இன் அகலக்கனி அல்லாஹு, அல்லாஹ் என்னை அழித்து விட்டால், ஒமன் மைய என்னோடு உள்ளவர்களையும் அழித்து விட்டால், என்னையும் அல்லாஹ் அழித்து என்னோடு இருக்கக்கூடிய தோழர்கள் இருக்காங்களே அவங்களையும் அல்லாஹ் அழித்து விட்டால், அவர் ரஹிமானா அல்லது எங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிந்து விட்டால், ஃபமை யுஜீரில் காபிரீன மின் அதாபின் அலீம், இந்த காபிர்களை துன்புறுத்துகிற வேதனையிலிருந்து எவன் காப்பாத்துவான்? அதை என்னையும் என்னை சேர்ந்தவங்களையும் அல்லாஹ் அழிக்கிறதா முடிவு பண்ணா அதையும் அவனும் காப்பாற்ற இயலாது. எங்களுக்கு அருள் புரிந்து அவங்களை அழிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டான்னு சொன்னா அவங்களையும் யாரும் காப்பாற்ற இயலாது. அப்ப எங்களையே அழிப்பதாக அல்லாஹ் முடிவு செஞ்சா கூட நான் என்ன செய்ய முடியும்? என்னையும் என்னை சேர்ந்தவர்களையும் அல்லாஹ் அழிக்க நாடினால் எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது என்று போய் சொல்லுது. எதுக்கு எல்லாம் சொல்ல சொல்றான்? எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ். இதை சொல்லதான் நபிமார்கள் வந்தாங்க. அவங்களுக்கு பதவியை உண்டாக்கி கொள்வதற்கோ, அவங்களை வணங்கக்கூடிய கூட்டத்தை உண்டாக்குவதற்கோ, அவங்கள்ட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய கூட்டத்தை உண்டாக்குவதற்கோ, அவங்களுக்கு நேர்ச்சி செய்யக்கூடிய கூட்டத்தை உண்டாக்குறதுக்கு வரவே இல்லை. அனைத்தையும் பிரித்து எடுத்து அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவதற்கு வந்தார்கள். அந்த மாதிரி செய்து கொண்டிருந்த மக்களுடைய வணக்கங்களை எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் மாத்திரம் திருப்புவதற்கு வந்ததுனால இதெல்லாம் போட்டு போட்டு எல்லாம் சொல்ல சொல்றான். அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன சொல்றான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன்ல உள்ளதை ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு சொன்னாங்க. சொல்லும் போது சில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு சில பேரங்கள்லாம் அவர்கள்ட்ட பேசப்படுகிறது. நீ சொல்லலாம் சரிதான்ப்பா, கொஞ்சம் அடக்கி வாசி, கொஞ்சம் ஒரு பக்குவமா சொல்லு, போட்டு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்றியேன்னு இப்ப சொல்றாங்கல்ல. நம்ம போய் சத்தியத்தை சொன்னோம்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, சொல்ற விஷயம் சரிதான், ஆனா அவ்வளவு போல்ட்டா சொல்லக்கூடாது. போல்ட்டா சொல்றது போல்ட்டா சொல்லணும், நல்லா சொல்றோம், நம்ம மார்க்கம் உண்டாக்கிய சொல்றோம், இப்படி எல்லாம் சொல்லுவார்கள். இப்ப சொல்லக்கூடாது, பக்குவமா சொல்லணும். எப்ப சொல்லணும்? 100 வருஷமா சொல்ல மாட்டாங்க. சொல்லாம இருக்கிறதுக்காக தான் அப்படி சொல்றாங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, காலம் வரலன்னு. இப்போ சொல்லிட்டாங்கன்னு பாருங்க, இப்போ சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, இப்ப வேணாம் பின்னாடி பாத்துக்கிறோம், இப்ப வேணாம், இப்ப வந்து மக்கள் ஏத்துக்க ரெடியா இல்ல, ரெடியா இல்லாட்டி தானே சொல்லணும், ரெடியா இல்லாத மக்களுக்கு தானே சத்தியத்தை சொல்லணும், அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படி வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சில பேரம் பேசி சிலதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் ஒரு மென்மையா சொல்லுங்க, வேற மாதிரி கொஞ்சம் அப்படியே அப்படி சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாங்களா, நல்லது மாதிரி சொல்லுவாங்க. எதிர் மாதிரி சொல்லாம நல்லது சொல்ற மாதிரி யோசனை சொல்ற மாதிரி ரசூல்லாட்ட வந்து அப்படி பேரம் பேசுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன செய்யுதுன்னா, சரியா தானே இருக்குது, இப்ப கொஞ்சம் விட்டுட்டு அப்புறமா சொல்லிக்கலாமே இந்த மனசுல வந்து லேசா சலனம் ஏற்பட்டுருச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. நான் சொல்ல நல்லா சொல்றேன், அப்படி ரசூலுல்லாஹ்ட்ட ஏற்ப நமக்கு என்ன தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துல அது மாதிரி ஏற்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு சொல்றான், அந்த மாதிரி மட்டும் செஞ்சேன்னு வையி என்ன சொல்றான்னு பாருங்க, அந்த வாசகத்தை பாருங்க. ஒயின் காதுல எப்தினூனக்கு அனில்லதி அவுஹைனா இலைக்க லி தப்தரி அலைனா கைரஹு, நான் ஒரு வேதத்தை உனக்கு தந்திருக்க அது இல்லாத ஒன்றை சேர்த்து சொல்வதற்காக வேண்டி உன்னைய குழப்பலாம் என்று சில பேர் திட்டமிடுகிறார்கள். இதன் லத்தகதூக்க கலீலா, அப்படி நீ செஞ்சு இருந்தா உன்னைய உற்ற நண்பராக்கி இருப்பார்கள். நீ தாப்பா சூப்பரா ஆள் இருப்பாங்க, அவங்க சொல்றபடி கேட்டு இருந்தீங்கன்னா அது மாதிரி செஞ்சிருப்பார்கள். உலவுலா அன் சப்பத்னாக்க, நான் உன்னை உறுதிப்படுத்தி வைத்திருக்காவிட்டால் லக்கது கித்த தர்க்கண இலைகும் செய்யன் கலீலா, அவங்க பக்கம் கொஞ்சமாச்சு நீ சாஞ்சி இருப்ப. இன்னைக்கு சொல்லாதீங்க, அடுத்த மாசம் சொல்லுங்க, 2 மாசம் கழிச்சு சொல்லுங்கன்னா சரின்னு சொல்லி சரி மாதிரி ஆயிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது கண்டிச்சுட்டான்ல, இப்ப நம்ம செய்ய முடியாது. ரசூலுல்லாவே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போய் அல்லாஹ் கண்டிச்ச பிறகு என்ன செஞ்சாச்சு, விட்டுட்டாங்க. லக்கது கித்த தர்க்கண இலைகும் செய்யன் கலீலா, கொஞ்சமாவது அவர்கள் பக்கம் சாய்ந்திருப்பாய் நான் உறுதிப்படுத்தாவிட்டால். நான் உள்ளத்தை உறுதிப்படுத்தி வச்சதுனால அப்படி போயிட்டு பேச முடியாதாங்க, சொல்லாம இருந்துருவோமே சரி மாதிரி படுது. உடனே அல்ல நினைச்சுட்டான் உள்ளத்தை உறுதிப்படுத்தினவுடனே இல்ல இல்ல போட்டு உடைச்சிட வேண்டியதான், என்ன வேணாலும் சொல்லிட்டு போடா, இப்ப சொன்னது இப்பதான் சொல்லுவேன், மறைக்கவள மாட்டேன், கூட்டவள மாட்டேன்ட்டு உறுதியா ரிவர்ஸ் ஆயிட்டாங்க. இதை சொல்லிட்டு எல்லாம் சொல்றான், இதெல்லாம் அதக்கனாக்க அவங்க சொன்னதை கேட்டு கொஞ்சம் வளைஞ்சி இருந்தேன்னு வையி, இல்ல அதக்கனாக்க லேபல் ஹயாத் லேபல் மமாத், வாழும் போதும் இருமடங்கு வேதனையையும் மரணத்துக்கும் போதும் இருமடங்கு வேதனை உனக்கு தந்திருப்பேன், மத்தவங்களுக்கு தர டபுள் ஆக்கியிருப்பேன். நீ மாத்திரம் அவங்க பக்கம் சாஞ்சி இருந்தேன்னா, அவங்க சொல்ல கேட்டு இருந்தேன்னு சொன்னா, கொஞ்சம் வளைஞ்சு இருந்தேன்னு சொன்னா என்ன செஞ்சிருப்பேன், இந்த உலகத்திலையும் டபுள் மடங்கு வேதனை, மறுமையிலையும் டபுள் மடங்கு வேதனையை தந்திருப்பேன். சும்மலா தஜிதுலக்க அலைனா நசீரா, எனக்கு எதிராக உதவி செய்யறதுக்கு யாரும் உனக்கு கிடையாது, என்னை விட்டு யார் இருக்கா? அப்படி நான் செய்து விட்டேன் என்று சொன்னால் உனக்கு உதவி செய்வதற்கு யாரையாவது பெற்றுக் கொள்வியா? யாராவது உனக்கு இருக்கிறாங்களா என்று எவ்வளவு கடும் வார்த்தை. நீ தடம் புரள்ற மாதிரி போன, உன்னை உள்ளத்தை உறுதிப்படுத்திட்டேன், கொஞ்சம் தடம் புரண்டு இருந்தேன்னு சொன்னா ரெண்டு மடங்கு தான் உனக்கு. தூதரை நியமிச்சிருக்கோம்ல, சாதாரண ஆட்களுக்கு ஒரு மடங்குன்னா தூதரை நியமித்த ஆட்கள் வந்து நம்மளோட உறுதியா கூடுதலா இருக்கணும், அதுக்கு 2 மடங்கு வேதனையை தந்திருப்பேன். 2 4ங்கிறான்ல, இங்க 2 அங்க 2 தான், துன்யாவுல 2 மடங்கு அங்க 2 மடங்கு ஆக்கியிருப்பேன்ற அளவுக்கு சொல்றான். இது 17வது சூறாவுல 75வது வசனத்தில் இருக்கிறப்ப எதுக்கு இதெல்லாம் எல்லாம் சொல்லி காட்டுறான்? நபிமார்களா இருந்தாலும் இறை நேசர்கள் தான். அல்லாஹ்வுடைய பெரிய தரஜா நம்ம யாருக்கும் கிடைக்காத தரஜாவும் அவங்களுக்கு கிடைக்கத்தான் போகிறது, அது தனி விஷயம். இந்த உலகத்தை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்து விட்டானா, உலகத்துல எந்த விஷயத்தையாவது டிசைட் பண்ணக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய பவரை எந்த நபிக்காக அதுல கொடுத்தானா என்பதற்கு தான் இந்த வசனங்கள்லாம் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 10வது சூறாவுல 49வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லா அம்லிகு நப்சி லர்ரம் வலா நஃபா இல்லா மாஷா அல்லாஹ். எனக்கு உங்களுக்கு செய்யற விட்டு தள்ளுங்க, உங்களுக்கு நான் நன்மை செய்ய முடியுமா கெடுதி செய்ய முடியுமா அதை விட்டுருவோம், எனக்கு நான் நன்மை செய்ய முடியுமா முடியாதுன்னு சொல்லுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்ல சொல்றான், நபி நீங்க சொல்லிருங்க, லா அம்லிகு நப்சி, எனக்கு நான் வந்து சக்தி பெற்றவனாக இல்லை, என் விஷயத்தில் நான் சக்தி பெற்றிருக்கவில்லை. லர்ரன் வலா நஃபா, எனக்கே நான் கேடு செய்து கொள்வதற்கு, எனக்கே நன்மை செய்து கொள்வதற்கு எனக்கு சக்தி இல்லை, அந்த பவர் எனக்கு இல்ல. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுனாலே தவிர, அல்லாவா நாடுனா நான் ஏதாவது செய்யறது ஒர்க் அவுட் ஆகிக்கிறோம், அல்லாஹ் நாடலைன்னா ஒர்க் அவுட் ஆகாது. நல்லது செய்யறதா இருந்தாலும் கெட்டது செய்யறதா இருந்தாலும் எனக்கு செய்யற விஷயத்தை நான் செய்ய முடியாது, உனக்கு எப்படி செய்ய முடியும்? என்னுடைய வறுமையை நான் போக்கிக்கிற முடியாது, என்னுடைய நோயை நான் போக்கிக்கிற முடியாது, எனக்கு குழந்தை வேணும்னா எனக்கு உண்டாக்கி கொள்ள முடியாது, என்னுடைய வேலை வாய்ப்பை நான் உருவாக்கி கொள்ள முடியாது, என்னுடைய பட்டம் பதவி புகழ் எதை நான் உண்டாக்கி கொள்ள முடியாது. அப்ப எல்லாமே எனக்கே செய்ய முடியாதுன்னு சொல்லும் போது நம்ம எப்படி வேற ஆளுக்கு செய்ய முடியும்? வேற ஆளுக்கு செய்ய முடியலன்னு சொன்னா மற்ற அவுலியாக்கள் மகான்கள் எப்படி செய்வாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலே இல்ல, இது சொல்ல கூட சொல்றான் அல்லாஹ், இதை போய் மக்கள்கிட்ட சொல்லு. 10வது சூறாவுல 49வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லுகிறான், ஒய்யம்சஸ்கல்லாஹு பிலுர்ரின், நபியே உமக்கு அல்லாஹ் ஒரு கெடுதியை ஏற்படுத்தி விட்டால் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு, அவனை தவிர வேற எவனது நீக்க முடியாது. உனக்கு நான் ஒரு துன்பத்தை தந்துட்டேன்னு வையி, நானா நீக்கினா உண்டே தவிர, நீங்க தான் மகானாச்சே, நீங்க தான் இறை நேசர் ஆயிடுச்ச, இறை தூதர் ஆயிடுச்ச, நீங்களா அதை போய்க்கிற முடியுமா? நான் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை தந்து விட்டேன்னா தந்ததுதான், உங்களால் அதை கடுகளும் என்ன செய்ய முடியாது, நீக்கிக் கொள்ள முடியாது. அதே மாதிரி யுரிதுக பி ஹைரின், உனக்கு நல்லது செய்யணும் இறைவன் நாடி விட்டான் என்று சொன்னால் பலா ராத்தலி ஃபல்ரிஹி, அந்த நல்லது எவனும் தடுக்கவும் முடியாது.
உனக்கு கெட்டது செய்ய நாடிட்டா அதை எவனை நீக்கி உன்னை காப்பாற்ற முடியாது. உனக்கு நல்லது செய்ய நான் நாடிவிட்டால் அந்த நல்லதை எவனுக்கு தடுக்க முடியுமான்னு அதுவும் முடியாது. யுசீபு பிஹி மையஷாவு மின் இபாதிஹி, அவன் நாடிய அடியார்களுக்கு அதை கொடுப்பான், எவனும் கேள்வி கேட்க இயலாது. இது 10வது சூறாவுல 107வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். இதே கருத்தை 6வது சூறாவுல 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 7வது சூறாவுல 188வது வசனத்துல ஒரு லாஜிக்காக, ஒரு தர்க்க ரீதியாகவே அதை புரிய வைக்க சொல்றான் அல்லாஹ். எப்படி சொல்றான்? குல் நபியை நீங்க மக்கள்கிட்ட போய் சொல்லணும், உங்களை பத்தி நீங்க பயான் பண்றீங்க, போய் தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமா மதிக்கிற மதிக்கிற மதிக்கிறேன் அல்லாஹ் எடுத்துட்டு வச்சிடக்கூடாது. முந்தின நபிமார்கள் அப்படி ஆக்கிவிட்டாங்க. ஈசா நபியில இருந்து ஒவ்வொரு நபி என்ன செஞ்சிட்டான், கடவுளாக்கிட்டு போயிட்டான். அது வரக்கூடாதுன்னு சொன்னா உங்களை பற்றி நான் எச்சரிக்கிறேன் போட்டு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறான் அல்லாஹ். அதுதான் இதை சொல்ல சொல்றான் அல்லாஹ். என்ன சொல்றான்? லா அம்லிகு லி நப்சி நஃபஅன் வலா லர்ரா, எனக்கே நான் பயனளித்துக் கொள்ள முடியாது, எனக்கே நான் கேடு செய்து கொள்ள முடியாது, இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியதை தவிர சொல்லிட்டு அதை லாஜிக்காக தர்க்க ரீதியா அல்லாஹ் ஒரு வாதத்தை வைக்கிறான். எப்படின்னு கேட்டா, உலவு குந்து ஆலமுல் கைப், மறைவா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு தெரிந்திருக்கும் என்று இருந்தால் லஸ்தக்தர்த்து மினல் கைரி, நல்ல விஷயங்களையே நான் அதிகமாக அடைந்திருப்பேன். ஒமா மசனிய சூவு, எனக்கு எந்த விதமான துன்பமும் வந்திருக்காது. அந்த மாதிரி எனக்கு நடந்துச்சா கேளுங்கிறான் அல்லாஹ். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா செய்ய முடியாதாங்க ரெண்டாவது விடுங்க. மறைவான விஷயம் ஒருத்தருக்கு தெரிஞ்சாதான் இதெல்லாம் செய்ய முடியும். இப்ப எனக்கு ஒரு துன்பம் வரப்போறது மறைவான விஷயம், நாளைக்கு ஒருத்தன் என்னை கொல்ல போறான்னு வைங்க, அது மறைவான விஷயம். இப்ப கண்ணு முன்னாடி கொல்ல வர்றது மறைவான விஷயம் இல்ல. நாளைக்கு என்னைய கொல்றதுக்கு ஒருத்தன் இருக்கான்னு வைங்க, அது நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப மறைவா இருக்கக்கூடிய நேரத்துல அவன் பாட்டுக்கு நாளைக்கு என்னை கொண்டுட்டு போயிட்டான்னா என்னை தப்பிச்சுக்கிற இயலாது. நாளைக்கு ஒருத்தன் கொல்ல போறான், இந்த இடத்துல என்ன தயாரிப்போட இருக்கிறான் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிட்டா என்னை கொல்ல இயலுமா? நாளைக்கு ஒருத்தன் கொல்ல போறான், இன்னென்ன திட்டங்கள் தீட்டி இருக்கிறான், அதுக்குரிய தயாரிப்புகளோட இருக்கிறான், இன்னென்ன மாதிரி எல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரிய வந்துருச்சுன்னு சொன்னா நான் ஏன் அங்க போய் மாட்டிக்கிற போறேன், தப்பிச்சு ஓடியாந்துருப்பேனே, அந்த பக்கத்துக்கு போக மாட்டேனே, அதுக்கு தகுந்த மாதிரி செக்யூரிட்டியை நான் ஏற்படுத்திக்கிறவேனே. அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து மறைவான விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா அவனுக்கு கஷ்டமே வராதுங்க. இப்ப இந்த பில்டிங் இடிஞ்சு மண்டையில உழுவ போகுதுன்னு வைங்க, அரை மணி நேரத்துல உழுவ போகுது வச்சுக்கணும் பேச்சுக்கு. இது முன்னாடி எனக்கு தெரிஞ்ச நான் இருப்பேனா? நம்ம யாரா இருப்போமா? ஓடிய போயிருவோம்ல, 25 நிமிஷத்துல எல்லாம் கிளம்பிட்டுருவோமே, உழுவ போகுது இப்ப சொன்னா ஓடிடுவோமே, அரை மணி நேரத்தை உழுவ போகுதுன்னா நம்ம எங்க இருக்க போறோம்? ஈக்காக கூட இருக்காது. ஏன்? அது மறைவானது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கேடு வராது. வழங்குதா? இது சாக்கடிக்கிற மாதிரி ஏதோ ஏற்பாடு இருக்குன்னு வைங்க, தொட்டவுன்னு சாக்கடிக்கிற மெத்தட்ல இருக்கு. இது எனக்கு முன்னாடி தெரிஞ்சா நான் சாக்கடிக்க முடியுமா? தெரிஞ்சா கை வைக்காம இருப்பேன், சரி பண்ணிக்கிறவேன். அப்ப நாளைக்கு நடக்கிறது பின்னாடி நடக்கிறதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு தெரிந்திருந்தால் அவனுக்கு எந்த கஷ்டமும் வராது. நீங்க பாக்குறீங்க எனக்கு எவ்வளவு கஷ்டம் வருது, நபி அல்லாஹ் சொல்ல சொல்றான், நீங்க பாக்குறீங்க, என்னை நீங்க அடிக்கிறீங்க, நான் வாங்கிட்டு தான் இருக்கிறேன், ரத்தம் சொட்டுக்கிட்டு விரட்டுறீங்க, ஓடத்தான் செஞ்சேன், தாய்க்குள்ள வந்து அடிச்சு விரட்டி விட்டீங்க, கல்லை தூக்கி போடுறீங்க, முள்ளை தூக்கி போடுறீங்க, ஒட்டக குடலை கொண்டாந்து தொழுகையில் இருக்கும்போது போடுறீங்க. நம்ம என்ன செய்ய முடிஞ்சா? நீ ஒட்டக குடலை கொண்டாந்து எங்க கழுத்துல வைக்க போறேன்னு தெரிஞ்சா நான் ஏன் அங்க வரப்போறேன்? அது தப்பிச்சர் பண்ணலப்பா. இந்த மனுஷன் தாங்கிறது எப்படி எல்லாம் சொல்ல சொல்றான் பாருங்க. அடே எனக்கு எவ்வளவு கஷ்டம் வருது பார்க்க தானே செய்யற. இந்த கஷ்டம் எல்லாம் நான் ஒரு மனுஷன் உனக்கு காட்டல, இந்த கஷ்டம் எல்லாம் உன்னிடமிருந்து வரும் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சா நீ அந்த கஷ்டத்தை செய்ய முடியுமா? தெரிய கூட முடியாதப்பா எனக்கு. என்னென்ன நீங்கள் ஒரு திட்டம் போட்டு வச்சுக்கிறீங்க, எனக்கு என்னென்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு நாலேஜே இல்லைங்கும்போது நான் எப்படி என்னை காப்பாத்திக்கிறேன் என்று நபியை நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் வந்து சும்மா சொல்லாம காரண காரியத்தோட விலைக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி நாளை நடக்கிற விஷயங்கள்ல வந்து ஒருத்தனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, அவனுக்கு நல்லதா அடைஞ்சிருவான், கெட்டது ஒண்ணுமே வராது. ஒரு வியாபாரம் இருக்குன்னு வைங்களேன், இந்த வியாபாரம் ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு என்ன கெதிக்கு ஆகுங்கிறது இப்ப எனக்கு தெரிஞ்சுன்னு வைங்க. மறைவாண்டா தானே, மறைவானதுன்னா நாளைக்கு எப்படி இருக்கும், நாளை கழிச்சு எப்படி இருக்கும், அப்படி எல்லாமே தெரியுமா இல்லையா? ஒரு பிசினஸ்ல நான் போய் பணத்தை போட போறேன், போட போகும்போது எனக்கு என்ன தெரியும்னா ஒரு 2 வருஷத்துக்கு நல்லா எகிரி போகும், அப்புறமேல் இறங்க ஆரம்பிச்சிடும். இப்படி டீட்டெயிலா தெரியும் வைங்களேன். லாபம் வரக்கூடிய நாள் மட்டும் முதலீடு பண்ணிவிட்டு அப்படி எடுத்து ஒடியாந்துருவேன்ல, 2 லட்ச ரூபாய் போடுவேன், 20 லட்சம் ரூபாய் ஒடியாந்துருவேன், அதுக்கப்புறம் இறங்க ஆரம்பிச்சிருவேன், நான் நஷ்டப்படவே மாட்டேன். எனக்கு எதுல போட்டா லாபம் வரும், எதுல போட்டா நஷ்டம் வரும்னு தெரிஞ்சா ஏன் நான் ஏன் நஷ்டம் அடையும் போது அதுல போய் இருக்கிறேன், லாபத்தை மட்டும் அடைஞ்சிட்டு ஒடியாந்துருவேனா இல்லையா? அப்ப எது எதுல இருந்தால் நல்லது இருக்கும்னு பார்த்து அதையா நான் அடைஞ்சிருவேன், எது எதுல இருந்தா கெட்டது வருமோ அதையா பார்த்து விலகி கொள்ளுவேன். அப்படி நான் இருந்தேன் நான் உங்க முன்னாடின்னு கேட்கறான் ரசூலுல்லாஹ். கேட்க சொன்னா, அப்படி கேட்க சொன்னா, நான் அப்படி இருந்திருக்கிறேனா? நீ நினைச்சா மண்டையில போட்டு அடிச்சு ஓட முடியுது, அப்படித்தான் நான் இருக்கிறேன். ரசூலுல்லாஹ் எப்படி கேட்க சொன்னா, நீ நினைச்சுன்னா கல்லை விட்டு எரிய முடியுது, என்னால தடுக்க முடியல. நீ நினைச்சா முள்ள தூக்கி எரிய முடியுது, என்னால தடுக்க முடியல. நீ நினைச்சா ஓட ஓட விரட்ட முடியுது, நான் ஓடத்தான் முடிகிறது, தப்பிக்க முடியல. ஊரை விட்டு என்னை விரட்டின, அதுல இருந்து காப்பாற்ற முடிஞ்சானால. அப்ப நானும் கண்ணு முன்னாடி மனுஷனை வாழ்ந்துட்டு தானே பாருங்க, ஏன்பா அதுக்கு மேல நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்க. அந்த மக்கள் யாரும் அப்படி நினைக்கல. கியாம நாள் வரைக்கும் உள்ள மக்களுக்கு இந்த குர்ஆன்ல அறிவுரை இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்மளும் நினைக்கிறானே. இப்ப கழுதை விட்டு அவுளியாவையெல்லாம் வச்சுட்டு சக்தி இருக்குன்னு நினைக்கிறானே. கழுதை விட்டையை போச்சு வச்சுட்டு அவுளியாங்கிறான், பனைமரத்தை போச்சுட்டு அவுளியாங்கிறான், குரங்க போச்சு வச்சுட்டு அனுமார அவுளியாங்கிறான், இருக்கு நம்ம இதுல யானைக்கு அவுளியாங்கிறான். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வருவாங்களா இல்லையா? அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா இருக்கும் பொருட்டு தான் என்ன செய்யறான், இதெல்லாம் கடுமையா எச்சரிக்கிறான். அப்ப ரசூலுல்லாவா இருந்தா கூட இவ்வளவு கஷ்டங்களையும் அவன் தடுக்க முடியாம போனதுக்கு என்ன காரணம்? நாளைக்கு உள்ளது ஒண்ணும் தெரியாது, அடுத்த செகண்ட்ல என்ன நடக்கும் ஒண்ணும் தெரியாது, இந்த மாதிரி தான் எங்களை அனுப்பியிருக்கான்ல அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அபராயித்தும் மாத்துதூன மிந்தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ அவங்களெல்லாம் இன் அராதனி அல்லாஹு பிதுர்ரின் ஹல் ஹுன்ன காசிபாத்துல் லுர்ரிஹி, அல்லாஹ் எனக்கு ஒரு கேடு செய்ய நாடி விட்டால் அவங்க எல்லாம் தடுத்துருவாங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் எனக்கு கேடு செய்ய நாடி விட்டால் நீங்கள் சொல்லக்கூடிய தெய்வங்கள்லாம் என்னை வந்து காப்பாத்திருவாங்களா? அவ இன் அராதனி பி ரஹமத்தின், அவன் எனக்கு ரஹமத்து செய்ய நாடிவிட்டால், அருள் செய்ய நாடிவிட்டால், ஹல் ஹுன்ன மும்சிகாத் ரஹமத்திஹி, அவனுடைய ரஹமத்தை இவங்க எல்லாம் தடுத்து விடுவார்களா?
குல் ஹஸ்பி அல்லாஹ், நபியை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் மட்டும் எனக்கு போதும். இதை தான் நீங்க மக்கள்கிட்ட சொல்லணும். அல்லாஹ் மட்டும், ஹஸ்பி அல்லாஹ் வ அலைஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன், அவன் மீதுதான் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். இதை போய் மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துங்க. இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பாக பல விஷயங்களை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பாருங்க, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வஹிய குர்ஆனை இறக்கிறான். அவங்க மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கிறான், முகபத்து வச்சிருக்கான் என்பதெல்லாம் நம்ம நிறைய ஆதாரங்களை பார்த்து தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அவங்க மேல அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு மறுமையில பெரிய தர்ஜாவை கொடுக்க போகிறான், அவங்களை எவ்வளவு உயர்வான இடத்தில் வைத்திருக்கிறான், நபிமார்களுக்கெல்லாம் தலைவருங்கிற லெவல்ல அவங்களை வைத்திருக்கிறான் என்றெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு இடத்துல சொல்றான், இந்த முகமது நான் ஒரு குர்ஆனை கொடுத்திருக்கிறேன், இதுல வந்து அவரா இஷ்டத்துக்கு என்ன அவனு சேர்த்துட்டாருன்னு வைங்க, சேர்க்க மாட்டாரு. அப்படி சேர்த்தார் என்று இருந்தால் நம்ம ரசூல் தானே, நமக்கு வேண்டிய ஆள் தானே, நம்ம கூட்டாளி தானே, செஞ்சுட்டு போறார் அப்படின்னு நம்ம விடுவோம்ல. பொதுவா நம்ம ஒரு ஆள் மேல விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னா அவர் ஏதாவது கரெக்ஷன் பண்ணா கூட கண்டுக்கிற மாட்டோம்ல. நம்மளும் ஒரு கடிதத்தை கொடுத்து விடுறோம், அவன் பார்த்து வேண்டிய ஒரு ஆள் தான், நல்ல நோக்கத்துல என்ன செய்யறான், இது இப்படி தான் நல்லா இருக்கும்னு கரெக்ஷன் பண்ணிக்கிட்டான். நம்ம ஏதாவது கண்டிப்போமா, சரி நம்மால் தெரிஞ்சவன் போயிட்டு போறான் அப்படின்னு விட்டுருவோம். அப்ப அந்த மாதிரி நினைத்து கொண்டு குர்ஆன்ல வஹீல ஏதாவது கூட்டி குறைச்சி ஏதாவது செஞ்சுட்டேன்னு வையி, அப்ப என்ன செய்வான் தெரியுமா? உன்னை அல்லாஹ் கேட்கறான். எதுக்கு இதெல்லாம் சரின்னா மனுஷனை மனுஷன் இடத்துல வச்சு போறான், நபியா இருந்தாலும் சரி அந்த எல்லையை காட்டுறான்ல. எப்படி காட்டுறான்னு கேட்டா, வலவு தகவ்வல அலைனா பாதல் அகாவில், இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் பெயரில் ஒரு சின்ன சொல்லை இட்டுக்கட்டி சொல்லி இருப்பாரேயானால் லஅகதுனா மின்ஹு பில் யமீன், அவரை வலது கரத்தால் பிடிப்பேன். இடது கரத்தால் பிடிக்கிறத வலது கரத்தால் பிடி வந்து பிடி கடுமையா இருக்கும், அதுதான் இந்த வலது அல்ல சேர்த்து சொல்றான். லஅகதுனா மின்ஹு பில் யமீன், அவரை வலது கரத்தால் பிடித்து சும்மல கத்தானா மின்ஹுல் வத்தீன், அவருடைய நாடி நரம்ப தரிச்சிருவேன். வலது கையால பிடிச்சி நபின்லாம் பார்க்க மாட்டேன், நம்ம மெசேஜ்ல கை வச்சு கூட்டி கூட செஞ்சாங்கன்னு வைங்க, நடக்கிறதே வேற. நான் தான், எனக்கு என்னுடைய எல்லைக்குள்ள யாரும் வரக்கூடாது. நபியா இருந்தாலும் சரி என்னுடைய லிமிட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, உள்ள நுழைஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிசீன், அப்படி அவரை நாடி நரம்பை தரிக்க நான் முடிவெடுத்து விட்டால் உங்கள எந்த ஒருத்தனும் வந்து தடுத்து விட முடியாது, உங்களை தடுக்கக்கூடிய ஒருத்தனும் கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு கடும் அர்த்தம்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இட்டு கட்டவா செய்வாங்க, அல்லாஹ்வுடைய வகையில் என்ன சேர்த்தவா செய்வாங்க? அப்படி ஒரு ஆளை அல்லாஹ் செலக்ட் பண்ணுவாங்க? கண்டிப்பா செய்ய மாட்டான். எதுக்கு இதை சொல்றான்னு கேட்டா நமக்கு புரிய வைக்கிறதுக்கு சொல்றான். அவங்களோட எல்லை என்னன்னு புரிஞ்சாதான் இவன் அவுலியாட்ட போய் வணங்க மாட்டாங்க, செத்து போனாலும் போய் கும்பிட மாட்டாங்க, அல்லாஹ் மட்டும் சார்ந்து இருப்பாங்கன்னு காட்டுறதுக்கு தான். ரசூலுல்லாஹ் அப்படி செய்யவே மாட்டாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான், நீ எட்டு கட்டுன ஒரு வார்த்தையை சின்ன பாகல்லா காவியங்கிறான், சில சொற்களை நீ இட்டு கட்டி நான் சொல்லாத ஒன்றை சேர்த்து சொல்லிவிட்டாயானால் உன்னை வழக்கரத்தால் பிடித்து நாடி நரம்ப தரிச்சிருவேன், உன்னிடம் என்னிடமிருந்து எவனும் காப்பாற்ற முடியாது உன்னைய. இது வந்து 66வது சூரா 69வது அத்தியாயத்தில் 44 முதல் 47 வரை உள்ள வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதுதான் அல்லாஹ் வந்து அந்த அதிகாரம் எனக்கு தாங்கிறத காட்டுறதுக்குரிய நிலைமை.